காதலுக்கு வயது கிடையாது, அது எப்பொழுதும் தன்னை புதுப்பித்துக் கொண்டே இருக்கும் என்றான் ஒரு மேல்நாட்டு அறிஞன். அது உண்மைதான். எப்படி இருந்தவ இப்படி ஆயிட்டா? காரணம் அந்த ஆளை பார்த்த நேரம். எல்லாம் காதல் படுத்தும் பாடு. இவ்வளவு விவரமான பொண்ணு பெரிய நடிகை, அவரை எப்படி காதலிக்க சம்மதிச்சா என்றெல்லாம் நினைக்க தோன்றும். சினிமா நட்சத்திரங்களில் பெரும்பாலானவர்களின் காதல் கல்யாணத்துக்கு பிறகே வந்திருக்கின்றன. எல்லா மொழி சினிமா துறையிலும் இதே லட்சணம்தான். இங்கு காதலுக்கு காரணம் சந்தர்ப்பம், சூழ்நிலை என்று சொல்லி எளிதாக நகர்ந்து விடுகிறார்கள். சினிமாவில் காட்டப்படும் காதல் மட்டுமல்ல, சினிமாக்காரர்களின் காதலும் வித்தியாசமானதுதான். சில காதல்கள் சிரிக்க வைக்கும், சில காதல்கள் முகம் சுளிக்க வைக்கும், சில காதல்கள் எஸ் ஓகே சொல்ல வைக்கும், சிலரது என்ன கர்மமோ என முணுமுணுக்க வைக்கும். சினிமா துறையில் ஒரு அற்புதமான காதல் ஜோடியாக கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணனும் டி ஏ மதுரமும் ஜோடியை சொல்வார்கள். மனதால் ஒன்றுபட்ட ஜோடி. இவர்களுக்கிடையே காதல் மலர்ந்ததே ஒரு சுவையான நிகழ்வுதான். மதுரத்தை திருப்பூர் டாக்கி சென்ற படக்கம்பெனி தனது அடுத்த படத்துக்கு ஒப்பந்தம் செய்திருக்கிறது. அதன்படி மேக்கப் டெஸ்டுக்கு அழைத்து செல்ல கலைவாணரும் ராமையரும் மதுரம் வீட்டுக்கு செல்கிறார்கள். அது யாரு என்று மதுரம் கேட்டார். அப்படியெல்லாம் பேசாதே, அவர்தான் என் எஸ் கிருஷ்ணன், பெரிய காமெடியன் என்றார் ராமையர். குதிரை வண்டி வந்தது. முன்பகுதியில் கிருஷ்ணன், நடுவில் மதுரம், கடைசியில் ராமையர் உட்கார வண்டி சத்திரம் வந்து சேர்ந்தது. நடிகர் நடிகைகள் ஒவ்வொருவரும் தங்களுக்கு தெரிந்த பாடல் வசனம் எழுதி பாடி காட்டினார்கள். மதுரம் பேசி காட்டினார், பாடினார். நானே பார்வதி என்ற பாடலின் முதலடி முடிவடையும் போதே போதும் போதும், குரல் நல்லாவே இருக்கு என்றார் என் எஸ் கே. டெஸ்ட் முடிந்தது. குதிரை வண்டியில் வீட்டில் விட வந்தார்கள். அப்போ புறப்படுவதற்கு நாளைக்கு தயாராக இருக்கீங்களா என்று என் எஸ் கே கேட்க, என் அம்மாவை கேட்டு சொல்கிறேன் என்று மதுரம் உள்ளே போனார். அப்போது வெளியே வந்த மதுரத்தின் பாட்டி கிருஷ்ணனை ஏற இறங்க பார்த்துவிட்டு உள்ளே போய் தன் மகளிடம் சொன்னார். அவன் மலையாளத்துக்காரன் மாதிரி தெரியுது, மதுரத்துக்கு மருந்து வச்சிடுவான், மதுரத்தை தனியாக அனுப்பாதே என்று. பயப்படாதீங்க, பத்திரமா கொண்டு வந்து உங்க பொண்ணை விட்டுறேன் என்றார் கலைவாணர். ஆமாம் போட்டார் ராமையர். பலமுறை உத்தரவாதம் கொடுத்த பிறகுதான் பாட்டி சம்மதித்தார். நடிகர்கள் குழு மறுநாள் சென்னையில் இறங்கினார்கள். சென்னையில் மதுரத்தை பல இடங்களுக்கு அழைத்து போய் காட்டினார் கலைவாணர். மூர் மார்க்கெட்டில் மதுரம் வாங்கிய பொருள்களுக்கு கிருஷ்ணனே காசு கொடுத்தார். மற்ற பெண்களுடன் கிருஷ்ணன் பேசவில்லை. மதுரத்தை தேடி தேடி அடிக்கடி வந்தார். ஏதாவது பேச வேண்டுமே என்று கண்டுபிடித்து பேசினார். என் எஸ் கே கடலை போடும் விஷயம் மதுரத்துக்கு புரிந்தது. கோபமாக எரிந்து விழுந்தார். மறுநாள் புனேவில் ஒரு பெரிய பங்களாவில் கலைஞர்கள் தங்க ஏற்பாடானது.
பெண்களுக்கும் ஆண்களுக்கும் தனித்தனி இடம் ஒதுக்கப்பட்டது. பெண்கள் அறைக்கு ஆண்கள் போகக்கூடாது என்று போர்டு எழுதி மாட்டினார் என் எஸ் கே. ஆனால் அவரே மதுரம் இருக்கும் அறைப்பக்கம் அடிக்கடி எட்டி பார்த்தார். மதுரம் கோபமாக முறைத்தார். அவர் புன்னகைத்தார். என் எஸ் கிருஷ்ணனுடன் காமெடி வேஷத்துக்கு மதுரம் தேர்வு செய்யப்பட்டார். நடிப்பு சொல்லித்தரும் சாக்கில் கிருஷ்ணன் அடிக்கடி மதுரத்தை தேடிப்போனார். ஒரு நாள் தன் உள்ளத்தில் இருக்கும் காதலை போட்டு உடைத்தார். நீ எப்போதும் என்னோட இருந்தா நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன் என்றார் கிருஷ்ணன். மதுரமும் உள்ளத்தில் கிருஷ்ணனை விரும்பினார் போலும். உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா என்று மதுரம் கேட்க இல்லை என்றார் கலைவாணர். புனே நகரில் டைரக்டர் ராஜா சாண்டோவின் வீட்டில் கிருஷ்ணனும் மதுரமும் மாலை மாற்றிக் கொண்டார்கள். உண்மையில் என் எஸ் கிருஷ்ணனுக்கும் நாகம்மை என்ற பெண்மணிக்கும் ஏற்கனவே நாகர்கோவிலில் திருமணம் நடந்திருந்தது. டி ஏ மதுரத்திடம் திருமணம் ஆகவில்லை என்று சொன்ன பொய் ரொம்ப நாள் நிலைக்கவில்லை. ஒரு நாள் விஷயம் அம்பலமாகிவிட்டது. இந்த மாதிரி ஒரு பொய்யை சொல்லலாமா என்று மதுரம் கோபமாக கேட்டார். ஆயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை செய் என்பார்கள். எனக்கு கல்யாணமாகவில்லை என்ற ஒரே ஒரு பொய்யைத்தானே நான் சொன்னேன் என்றார் என் எஸ் கே கூலாக. இதை கேட்டதும் மதுரம் சிரித்து விட்டார். காரணம், அவருக்குள்ளும் காதல் இருந்தது. பிறகு வேறு என்னதான் செய்ய முடியும்? அதற்கு பிறகு வாழ்வின் இறுதி காலம் வரை அந்த காதல் ஜோடி எந்த சந்தர்ப்பத்திலும் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்ததில்லை. எந்த பிரச்சனையையும் அவர்களிடையே எழுந்ததில்லை. அந்த அற்புதமான காதல் ஜோடிக்கு பின்னால் உள்ள ஒரு விஷயம், கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் பிள்ளை சமூகத்தவர், மதுரம் பிராமண சமூகத்தவர். மொத்தத்தில் திரையுலக காதலில் வீழ்ந்தவர் கோடி, வாழ்ந்தவர் சிலரே என்பதுதான் நிஜம்.